Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உடம்புக்கு தெம்பு தரக்கூடிய மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இன்றைக்கி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லியை பார்த்தாலே தெரியும், நல்லா ஒரு பஞ்சு மாதிரி, நல்லா ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி. நீங்களும் இதே மாதிரியே செய்யலாம். நார்மல் இட்லி போலவே இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு மேட்சிங்கான தேங்காய் சேர்க்காத ஒரு வேர்க்கடலை சட்னியை நம்ம செய்ய போகிறோம். கண்டிப்பாக நான் சொல்கிற ஸ்டெப்புகளை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே போல் இட்லியை நீங்களும் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி இந்த இட்லி செய்கிறதுக்கு நான் டம்ளரில் மாப்பிள்ளை சம்பா அரிசி அளந்து எடுத்திருக்கேன். நான் ரெண்டு டம்ளர் அரிசி அளந்து எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம் இருக்கும். ஒரு டம்ளர் அரிசியோட அளவு நூற்றி ஐம்பது கிராம். ரெண்டு டம்ளர் அளவு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் அளந்து எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே அளவுக்கு ஒரு டம்ளர் போல் உளுந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ண பிறகு சுத்தமான தண்ணி சேர்த்து ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி நல்லா ஊறணுன்னா ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஆறு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ அரிசியை ஓப்பன் பண்ணி கையில் எடுத்து பார்த்திங்கன்னா அரிசிலாம் நல்லா உப்பி வந்திருக்கும். ஒரு அரிசி எடுத்து நல்லா உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக உடைய வரும். சரியாக ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போது எப்பவும் போல் அரிசி அப்படியே இருக்கட்டும். உளுந்தை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச தண்ணி சேர்த்து தான் எப்போவுமே அரைக்கணும். கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு உளுந்தை மட்டும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா ஓடட்டும். கண்டிப்பாக உளுந்தை எப்போவுமே எந்த அளவு அரைச்சாலும் இருபத்தஞ்சி நிமிஷம் கண்டிப்பாக நல்லா கிரைண்டரில் ஓட விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கண்டினியூஸாக ஓட விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கிரைண்டர் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் போல் ஓடி இருக்குது. பாருங்கள், உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி நல்லா உப்பி வந்திருக்கு. கையில் எடுத்து மாவை கீழே விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பஞ்சு போல் கீழே விழணும். இந்த பக்குவத்துக்கு நான் சரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்த உளுந்தை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கிரைண்டரில் ஊற வச்ச மாப்பிள்ளை சம்பாவை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரே நேரத்தில் நிறைய தண்ணி சேர்த்துட வேண்டாம். தண்ணியோட அளவு தெரியாதவங்க எந்த அளவுக்கு அரிசி எடுத்தீங்களோ அதே அளவுக்கு அரிசி ஊற வச்ச தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் அரைச்சாலே போதும். மாப்பிள்ளை சம்பா சட்டுன்னு அரைஞ்சிடும், அ அரைப்பட்டு வந்துடும். அதனால் ரொம்ப நேரம் தண்ணி சேர்த்து இதை அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், நான் ஊற வச்ச தண்ணியை எந்த அளவுக்கு அரிசி எடுத்தனோ அதே அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு ஆறு நிமிஷம் போல் அரைச்சி எடுத்திருக்கேன். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இது நல்லா நர நரன்னு இருக்கணும். பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துடக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு அரைச்சிங்கன்னா இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இதையும் உளுந்து அரைச்சி எடுத்து அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போது அரிசி அரைச்சி எடுத்த அரிசியும் இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஃபர்மெண்டேஷனுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கையோட சூட்லேயே நல்லா புளிச்சு வரும். இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி ஊற்றி பார்த்திங்கன்னா மாவு மிக்ஸ் பண்ண உடனேவே பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றுற பக்குவத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா சரியாக இட்லி ஊற்றுற பக்குவத்துக்கு சரியாக வந்திருக்கு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பிறகு இதை மூடி போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரம் சரியாக புளிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் புளிக்க வச்சிங்கன்னா மாவு புளிப்பு டேஸ்ட் வரும். சரியாக எட்டு மணி நேரம் மூடி போட்டு புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ நான் ஓவர் நைட் எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுருக்கேன். மாவு புளிச்சிருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இதை க எடுத்து பார்த்தீங்கன்னா இது நல்லா நுரைச்சி வந்திருக்கும். பார்த்தாலே தெரியும், அங்கங்கே நுர நுரையாக தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ இதை லேசாக கலந்து விட்டுட்டு எப்பவும் போல் இட்லி ஊற்ற ஆரம்பிக்கலாம். நான் ஒரு இட்லி தட்டில் காட்டன் துணி போட்டு இட்லி ஊற்றுறேன். நீங்கள் எண்ணெய் தடவி கூட ஊற்றலாம். இந்த மாதிரி ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி கரண்டிலேருந்து இறங்கணும். இந்த அளவுக்கு மாவை சரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இட்லி ரொம்ப ரொம்ப பஞ்சு மாதிரி வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். மற்ற இட்லிங்க போல் இல்லாமல் இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த மாப்பிள்ளை சம்பா இட்லி சாப்பிட்றதுக்கு. இப்போது இதை இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடு பண்ணியிருக்கு. தண்ணி நல்லா சூடான பிறகு இப்போ ஊற்றி வச்சுருக்க இட்லியை வேக வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு ஆறு நிமிஷம் அல்லது ஏழு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கேப் இல்லாத அளவுக்கு மூடி போட்டு மூடி ஆறு நிமிஷம் இது வேகட்டும். இதுக்கிடையில் இதுக்கு மேட்சிங்கான சட்னி பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு நாலு பல் பூண்டு கூட சேர்த்துக்கலாம். பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காதவங்க இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்து காரத்துக்காக நான் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா ஒரு நாட்டு மிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய் ஆறு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை லேசாக கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு எந்த அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்தோமோ அதே அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்து விட்ட உடனேவே டேஸ்ட்டுக்காக ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். நான் புளி அதிகமாக சேர்க்குறது இல்லை. நீங்கள் புளிப்பு சுவை விருப்பப்பட்டீங்கன்னா அதிகமாக கூட புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி அலசிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. எப்பவும் போல் சட்னிக்கு தாளிக்கிற மாதிரி தாளித்து இதோட சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப நேரம் கெட்டு போகாமலும் இருக்கும் நம்ம தேங்காய் சேர்க்காம அரைச்சதுனால. கண்டிப்பாக நீங்கள் நார்மல் இட்லி கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஆறு நிமிஷம் போல் இட்லி நல்லா வெந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இட்லி நல்லா ஒரு பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கு. இப்போ வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டீஸ்பூன் அல்லது கைகளால் கூட செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட மாவு தெரியக்கூடாது. இப்போ இதை வெளியே எடுத்தாச்சு. இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து காட்டன் துணியில் தண்ணி தெளித்து எடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாத நல்லா சாஃப்டான பஞ்சு மாதிரி மாப்பிள்ளை சம்பா இட்லி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நான் சொல்கிற அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உடலுக்கு தெம்பு தரக்கூடிய இந்த இட்லியை கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சூடாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இதுக்கு செ இதுக்கு மேட்சிங்கான வேர்க்கடலை சட்னி ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.